கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவரிடம் கூறினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தனக்கென தனி அடையாளமோ சிறப்போ இல்லாத சிற்றூர்தான் நாசரேத்து. இவ்வூரிலிருந்து வந்த நாசரேத்தூர் நாயகன் தன் வாழ்வில், சிந்தனையில், மனநிலையில் அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார் என்பதை அறியாமல் நாசரேத்தூரில் இருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்ற வினாவை தொடுக்கிறார் நத்தனியேல். பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்த போதே நான் உம்மை கண்டேன் என்று கூறிய ஜேசு தான் தனிப்பட்ட முறையில் நத்தனியேலை அறிந்திருப்பதையும் அவரை அழைப்பதில் தனக்குள்ள அக்கறையையும் வெளிப்படுத்துகிறார். ஜேசு ஒரு அசாதாரண மனிதர் என்பதை விரைவிலேயே உணர்ந்து கொள்ளுகிறார் நத்தனியேல். நாசரேத்தையும் ஜேசுவையும் குறைத்து மதிப்பிட்ட நத்தனியேல் ஜேசுவால் ஈர்க்கப்பட்டதோடு இலட்சியத்திற்காக, இறையாட்சியின் சத்தியத்திற்காக, இன்னல்படும் சமுதாயத்தின் சமத்துவத்திற்காக விண்ணிலிருந்து மண்வந்த இறைமகன் மெசியா ஜேசுவே என கண்டுகொள்ளுகிறார். தனிப்பட்ட விதத்திலே மாறுபட்ட சூழலில் நத்தனியேலை அழைத்த இயேசு என்று நம்மையும் அழைக்கிறார். அவர் நம்மிடம் சொல்லுவது, நீ முத்தான முதல் வார்த்தையை உச்சரித்த போது நான் அதை கேட்டேன். நீ தத்தி தவழ்ந்து முதல் அடி எடுத்து வைத்த போது நான் உன்னை பார்த்தேன். நீ உன் தாயின் உதரத்தில் இறந்த போது உன்னை நான் அழைத்தேன். அழைத்தது எதற்காக? அழைப்பு அழைப்பிற்காக மட்டும் கொடுக்கப்பட்டது அல்ல. அழைப்பு நம் வழி திருச்சபையும் சமூகமும் மக்கள் அனைவரும் வாழ்வும் வளமும் பெறவே அளிக்கப்படுகிறது.
அடுத்தவர் வாழ்வு பெற்றிட இருக்கும் தம் வாழ்வினையும் வாரி வழங்கிடும் வள்ளல்கள்தான் வரலாற்றில் மனித இனம் வள்ளல்கள்தான். இலட்சியவாதி இயேசுவால் அழைக்கப்பட்ட நாம் அவரின் இலட்சிய கனவான புதிய மனிதம் மண்ணில் மலர ஈடுபாடுடன் நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.